ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாண்புமிகு எடப்பாடியார் ஆணைக்கிணங்க
மாண்புமிகு எடப்பாடியார் ஆணைக்கிணங்க
விவசாயிகளுக்கு நீதி கிடைக்க ஆர்ப்பாட்டம்,
விவசாயிகளுக்கு நீதி கிடைக்க ஆர்ப்பாட்டம்.
விவசாயிகளுக்கு நீதி கிடைக்க ஆர்ப்பாட்டம்.
விவசாயிகளுக்கு நீதி கிடைக்க ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
விவசாயிகளுக்கு துரோகம் செய்யும்
விவசாயிகளுக்கு துரோகம் செய்யும் ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம்.
அடிக்காதே, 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 விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே, ஸ்டாலின் அரசே அடிக்காதே, ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி,
அடிக்காதே, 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 அடிக்காதே. விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே. ஸ்டாலின் அரசை அடிக்காதே. ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி.
விவசாயிகளுக்கு வழங்கிய தேர்தல் அறிக்கை என்னாச்சு?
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 ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி,
ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி.
சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகளுக்கு வழங்கிய
சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகளுக்கு வழங்கிய
54 தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
54 தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
வடிக்காதே, வடிக்காதே, நானும் விவசாயி என்று ஸ்டாலின் அண்ணாச்சியே போலி கண்ணீர் வடிக்காதே.
அடிக்காதே, வடிக்காதே. விவசாயி என்று
ஸ்டாலின் அண்ணாச்சியே போலி கண்ணீர் வடிக்காதே.
போன வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 100 ரூபா 150 ரூபா வித்துச்சு மாம்பழம். இன்னைக்கு 3 ரூபா 5 ரூபாய் கேட்கறதுக்கு நாதி இல்லை. எங்க பார்த்தாலும் கடைகள்ல பாத்தீங்கன்னா கீழே கிடக்குது. ஊறுகாய் வாங்குற கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு அதிக விளைச்சல் ஆகி போச்சு. மாம்பழங்கிற மரங்களை வெட்டுறாங்க, மாம்பழ தோட்டத்தை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப தென்னைக்கு அதிகமா விலை ஏறி போச்சு. ஆனால் விவசாயிகளுடைய குறைகளை தீர்க்க வேண்டிய அரசாங்கம் இதை பற்றி கவலைப்படவில்லை. மொத்தம் 3 to 4 லட்சம் ஏக்கர்ல இப்ப மாம்பழம் விவசாயம் செய்யறாங்க. ஏக்கருக்கு 2.5 டன்னு வந்தது. இந்த வருஷம் 3.5 டன் உற்பத்தி ஆயிருக்கு. மாம்பழத்துக்கு உரிய விலை கிடைக்கல. கடந்த ஆண்டு அதே போல ஆந்திர மாநிலத்தில் கூழ் தயாரிக்கும் ஆலையில் 20 ரூபாய் 25 ரூபாய்க்கு கொள்முதல் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு ஆந்திராவில் 12 ரூபாய் கொள்முதல் பண்றாங்க. 8 ரூபாய் கூழ் தயாரிக்கும் ஆலை விவசாயிகள் கொடுக்குறாங்க. 4 ரூபாய் ஆந்திரா அரசு மானியம் கொடுக்க உத்தரவிட்டிருக்காங்க. ஆந்திராவில் தனியாக கட்டுப்பாட்டு அறை வைத்து 24 மணி நேரமும் கண்காணித்து விவசாயிகளுக்கு, மாம்பழ விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அரசு பாதிக்கப்பட்ட மாம்பழ விவசாயிகளுக்கு எந்த உதவியும் அரசு செய்யவில்லை. விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் நமக்கு தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் நம்முடைய தமிழ்நாடு அரசு மக்களை பற்றி கவலைப்படுவதில்லை. எடப்பாடியார் அறிக்கை விட்ட உடனே இன்றைக்கு விவசாய அமைச்சர் MRK Panneerselvam ஒரு பக்கமும், நம்முடைய உணவு அமைச்சர் ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி அவர்கள் ஒரு பக்கமும், பழனிசாமி ஐயாவுக்கு வேலை இல்லைங்கிறாங்க. எதிர்கட்சினா நம்ம இதைத்தானே செய்யணும். அதைத்தான் இப்ப எடப்பாடியார் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு சூழ்நிலையை இந்த ஆர்ப்பாட்டம் நம்மள வெயில் நின்று வாடி அரசானுடைய கவனத்தை ஈர்ப்பது எதனால் என்றால், மற்ற மாநிலங்களில் மாம்பழ வியாபாரிகளுக்கு நஷ்டம் ஏற்படுகின்ற பொழுது அரசாங்கம் என்ன செய்கிறது என்பதை பார்த்து நாமும் அதை செய்ய வேண்டும். ஆனால் எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு ஸ்டாலினும் அவர் மகன் உதயநிதி ஸ்டாலினும் மேக்கப் போட்டுக்கிட்டு நடந்து போற மாதிரி பெட்டிஷன் வாங்குறாங்க. ஆனா 525 வாக்குறுதியில அதுல 1% கூட அவங்க எதுவுமே செய்யல. செஞ்சா நாங்க எல்லாரும் பண்ணிட்டோம், மக்களை பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு பணத்தை வச்சு இந்த ஆட்சியை மீண்டும் நடத்திடலன்னு நினைக்கிறாங்க. சகோதரர்களை, இன்னைக்கு ஏறி இருக்கிற EB கட்டணம், சொத்து வரி கட்டணம், குப்பை வரி கட்டணம், பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு அத்தனை ஏறி போய் மிளகாயிலிருந்து மளிகை சாமானிலிருந்து சிமெண்ட்ல இருந்து மணலிருந்து அத்தனை உயர்ந்து மக்கள் எந்த நேரம் இந்த ஆட்சி வீட்டுக்கு போகும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே தான் நம்முடைய மாம்பழ பகுதி, நம்முடைய சாணார்பட்டி நத்தம் இந்த பகுதியிலே விளைகிற மாம்பழத்திற்கு சரியான விலை இல்லை. அரசின் கவனத்தை ஈர்த்து விவசாயிகளுக்கு மானியம் வேண்டும் என்பதற்காக மாம்பழ வியாபாரியும் நம்முடைய ஒரிஜினல் விவசாயமான மாண்புமிகு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை 24 மணி நேரத்தில் செய்து நம்மை சந்திக்க வைத்திருக்கிறார்கள். தோழர்களை, நம்முடைய செய்திகளை இங்கே படிக்க போகிற நம்முடைய ஆர்ப்பாட்டத்தை செய்கிற உறுதிகளை நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்களில் சொல்லி இந்த ஆட்சியின் அவலங்களை சொல்லி பாதிக்கப்பட்ட மாம்பழ வியாபாரிகளுக்கு 25,000 ரூபாய் அரசின் மானியம் வழங்க வேண்டும். ஆந்திராவில் வழங்குவதை போல விலைகளுக்கு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும். ஆந்திராவில் உள்ளதை போல மாம்பழ கூழ் அந்த ஆலை இங்கே உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். அது பற்றி நீங்கள் எல்லாரும் தெரிந்து நம்முடைய ஊர்களிலே தகவலை சொல்லுங்கள். அருமையாக மக்களை கொன்று கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம் சீக்கிரம் விழுகின்ற நாள் இன்னொரு 10 மாதத்தில் இருக்கிறது. 10 அமாவாசையில் திமுக ஆட்சி இல்லாமல் போய்விடும். அதற்கு வேண்டிய பொறுப்புகளை நம்முடைய அதிமுக தோழர்கள் பூத் கமிட்டி அமைப்பது, PLA 2 அமைப்பது அத்தனையும் செய்து ஒரு கட்டுப்பாடான ராணுவ கட்டுப்பாடு செய்யுங்கள். அடுத்த முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் வருவதை எந்த கும்பலாலும் தடுக்க முடியாது. அதற்கு வேண்டிய பணிகளை நீங்கள் செய்து மாண்புமிகு நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் Natham Viswanathan கரத்தை வலுப்படுத்துங்கள். எடப்பாடியார் களம் அதன் மூலம் வலுப்படும். நம்முடைய வெற்றி நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரை வெயிலை பொருட்படுத்தாமல் வந்திருக்கிற உங்களுக்கு எல்லாம் அன்பு வணக்கத்தை சொல்லி வருக வருக என்று வரவேற்று மாண்புமிகு கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நத்தம் திரு விஸ்வநாதன் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம். Natham Viswanathan அவர்களுக்கு பேசுவாங்க.
கழகத்தின் பொதுச் செயலாளர் அம்மா அவர்களின் மறைவிற்கு பின்பு கழகத்துக்கு பொறுப்பு தலைமையேற்று சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய தமிழகத்துடைய எதிர்கட்சி தலைவரும் நாம் மிக விரைவிலேயே மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கவிருக்கின்ற நமது அருமை எடப்பாடியார் அவர்களின் ஆணையின்படி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற விவசாயிகள், அனைத்து விவசாயிகளும் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து மிகவும் துயரப்படுகின்ற நிலையெல்லாம் கண்டறிந்து, அதிலும் குறிப்பாக இப்பொழுது மாமர விவசாயி தமிழகத்திலே தென்பகுதியிலும் இங்கே நத்தம் உள்ளிட்ட தெற்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலே கிருஷ்ணகிரி, தர்மபுரி உள்ளிட்ட அந்த பகுதியிலும் மிகப்பெரிய அளவில் நாம் விவசாயம் செய்யப்படுகின்ற இந்த மாமரத்தை நம்பி இருக்கின்ற விவசாயிகள் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து சரியான விளைச்சல் இல்லாமல், சரியான விலை இல்லாமல் இன்றைக்கு தவறான மாநில அரசினுடைய தவறான அணுகுமுறையின் காரணமாக இன்றைக்கு விவசாயிகள் சொல்லலாம் துயரத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த துயரத்தை அவர்களை துயர் துடைப்பதற்காக இன்றைக்கு அரசு சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி, அரசே இன்றைக்கு விலை வீழ்ச்சியடைந்து தெருவிலே கொட்டப்படுகின்ற சூழ்நிலை உருவாகி இருப்பதை எல்லாம் மாற்றி மாற்றி விவசாயிகளுக்கு அவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு கழகத்தின் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்ம பொதுச்செயலாளர் ஆணையின் அடிப்படையில இன்றைக்கு மா விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 25,000 தர வேண்டும், நிவாரணமாக தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாமரத்தை விலை வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற இந்த மா விவசாயிகளுக்கு ஆறுதலாக மாம்பழத்திற்கு மாங்காய்களுக்கு இன்றைக்கு ஆதார விலை நிர்ணயம் செய்து அதை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த நமது திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற நத்தத்தில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கின்ற கழகத்துடைய நேரத்தின் அருமை கருதி எல்லோரையும் இங்கே பெயர் குறிப்பிட்டதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கழகத்தின் முக்கிய பொறுப்பு நிர்வாகிகளாக இன்றைக்கு பொறுப்பு வகிக்கின்ற வருகை புரிந்திருக்கின்ற நிர்வாகிகளே, சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, கழகத்தினுடைய செயலாளர் மற்றும் இங்கே வருகை புரிந்து நமக்கு தலைமை ஏற்று நமக்கெல்லாம் சில நல்ல ஒரு செய்திகளை சொல்லியிருக்கின்ற அருமை அண்ணன் நமது கழகத்தின் பொருளாளர் திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சீனிவாசன் அவர்களை இந்த நேரத்தில் வரவேற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து ஒன்றிய கிளை செயலாளர், நகர கிளை செயலாளர்கள், அமைப்பு செயலாளர், சட்டமன்ற அனைத்து சட்டமன்ற உட்பட அனைத்து பொறுப்பாளர்களையும் இங்கே மாவட்ட கழகத்தின் மாவட்ட திண்டுக்கல் மேற்கு கிழக்கு மாவட்டங்களின் சார்பாக வருகை உங்களை வருகை புரிந்திருக்கின்ற அனைவரையும் இங்கே பெரும் திரளாக வந்து வருகை புரிந்திருக்கின்ற மாமர விவசாயிகளையும் இந்த நேரத்தில் அன்போடு வருக வருக என வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், குறிப்பாக சட்டம் இன்றைக்கு தமிழகத்தில் மா விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மக்கள் பல லட்சம் மக்கள் இங்கே இருக்கிறார்கள். அது குறிப்பாக வட மாவட்டங்களிலே கிருஷ்ணகிரி, தர்மபுரி பகுதியிலே இன்றைக்கு பெரும்பகுதி மா விவசாயம் செய்யப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக தென்பகுதியிலே இன்றைக்கு நத்தம் பகுதியிலும், குறிப்பாக நத்தம் மதுரை இங்கே தென் மாவட்டத்தில் இந்த பகுதியிலே பிரதானமாக கொண்டு திண்டுக்கல், தேனி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி உள்ள மாவட்டங்களில் எல்லாம் அங்கே அந்தந்த பகுதிகளிலே சிறு சிறு பகுதிகளாக இங்கே பெருமளவில் இந்த மா விவசாயம் செய்யப்படுகிறது. இந்த மாமர விவசாயத்தை நம்பி பல லட்சம் மக்கள் இன்றைக்கு வாழ்கிறார்கள். அது அவர்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் குறிப்பாக கடந்த 4 ஆண்டுகளாக இன்றைக்கு உரிய விலை கிடைக்காமல், உரிய விளைச்சல் இல்லாமல் மாமர விவசாயிகள் சொல்லனா துயரத்தில் இருக்கிறார்கள். அதிலும் இந்த ஒரு சென்றால் மற்ற ஆண்டுகள் கூட ஒரு ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சம் சிறிதளவில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஆண்டு குறிப்பாக இந்த ஆண்டு மாமர விவசாயிகள் அத்தனை பேரும் வாழ்வாதாரம் இழந்து முழுமையாக பாதிப்படைந்திருக்கிறார்கள். இந்த பாதிப்பு சார்ந்த இன்றைக்கு தேற்ற முடியாத வகையிலே அந்தந்த குடும்பங்களை அவர்கள் எல்லாம் படுகொலியில் தள்ளுகின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த விலை வீழ்ச்சி இந்த விவசாயியின் வாழ்வாதாரத்தையே பாழாக்கிவிட்டது. ஆகவேதான் இவ்வளவு பெரிய கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருள்களுக்கு நியாயமான விலை கிடைக்கவில்லை. அது மட்டுமல்ல, இவரது அந்த மாமரத்திற்கு அவர்களுக்கு அடித்த மருந்தடித்த கூலி, கூலி செலவு நடை மற்றும் இங்கே இருக்கின்ற மற்ற பிரச்சனைகள் எல்லாம் இங்கே விவசாயிகளுக்கு பிரச்சனை எல்லாம் செலவு செய்த பணத்தை கூட அவர்களால் திரும்ப பெற முடியவில்லை. அந்த அளவிற்கு இந்த கொள்முதல், இந்த குறிப்பாக இந்த கல்லாமை இனம் பல்வேறு இடங்களில் 100க்கும் மேற்பட்ட வகைகள் இங்கே மின்சார இங்கே நமது மா உற்பத்தியிலே நூற்றுக்கணக்கான வகை இங்கே வகைகள் உற்பத்தி செய்யப்பட்டாலும் குறிப்பாக கல்லாமை தான். கல்லாமை என்ற ஒரு வகை 75% இன்றைக்கு மாமர விவசாயிகள் இன்றைக்கு உற்பத்தி செய்கிறார்கள். ஆனால் அந்த 75% பெருமளவு உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த கல்லாமை என்ற இனத்திற்கு சுத்தமாக அவர்கள் எடுப்பது கூலிக்கு கூட, அதை எடுக்கின்ற கூலிக்கு கூட வருமானம் இல்லை. குறைந்தபட்சம் இன்றைக்கு ஏற்கனவே டன்னு 15 ரூபாய், 15,000 ரூபாய், 20,000 ரூபாய் என்ற ரேஞ்சிலே விற்பனை ஆகிக்கொண்டிருந்த அந்த கல்லாமை இனம் இன்றைக்கு அதுதான் 75% மாங்காய் உற்பத்தியில முன்னிலை நிற்கின்றது. அதுதான் மாமர ஆதார விவசாயிகளுக்கு முக்கிய ஆதாரம். அந்த 75% கல்லாமை விளைவிக்கப்படுகின்ற அந்த கல்லாமை இனத்திற்கு இன்றைக்கு கிலோ ஒன்றுக்கு 4 ரூபாய் 5 ரூபாய் என்ற அளவிலே, 15 ரூபாய் என்ற அளவில இந்த டன்னு 15,000 ரூபாய் விற்றது இன்றைக்கு 5,000 ரூபாய்க்கு வாங்குவதற்கு ஆள் இல்லை. அந்த அளவிற்கு இன்றைக்கு அந்த இன்றைக்கு இனம் இன்றைக்கு விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த அவர்கள் கிடைக்கின்ற விலை 5,000 ரூபாய், அவர்கள் உற்பத்தி செலவு, எடுத்து வருகின்ற செலவு, அங்கே கடை சந்தைக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு வருகின்ற போக்குவரத்து செலவு இவர்களுக்கு பத்தவில்லை, போதவில்லை. ஆகவேதான் இன்றைக்கு மாமர விவசாயிகள் பெரும்பகுதி அந்த கல்லாமை செய்கின்ற விவசாயிகள் அத்தனையும் இன்றைக்கு மரத்துகளை வெட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே கண்ணீர் வெடிக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது விவசாயிகளின் வேதனையை பார்த்து. அதே போல இன்றைக்கு பல்வேறு பகுதிகளில் நமது மாவட்டங்களிலே ஆயக்குடி, மற்ற பழனி, ஆயக்குடி இந்த பகுதிகளெல்லாம் சத்தம் பண்ணலாம் கூட மாங்காய் விளைகின்ற பகுதிகளெல்லாம் இன்றைக்கு மாங்காய் விலை வீழ்ச்சியை கண்டித்து அதை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும், ஏதாவது நிவாரணம் தர வேண்டும் என்று சொல்லி அந்த மாங்காய்களை இன்றைக்கு ரோட்டிலே கொட்டி போராட்டம் நடத்துகின்ற அவல நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த போராட்டங்களை எல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் கண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் அன்றைக்கு இந்த விவசாயிகள் படுகின்ற துயரத்தை கண்காணி பார்த்துவிட்டு அவர் உடனடியாக அவருடைய துயரம் தீர்க்கின்ற வகையிலே இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதையும் இவர்கள் இன்றைக்கு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும், அதே சமயத்தில் இன்றைக்கு தமது கழகத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கை மனுக்களையும் அளித்து இன்றைக்கு விவசாயிகள் பல்வேறு விவசாய அமைப்புகளும் இந்த அரசு கவனத்திற்கு எடுத்துச் சொல்லியும் இன்று வரை இந்த அரசு அதை கண்டும் காணவில்லை, கண்டுகொள்ளவே இல்லை. மாறாக எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்காமல் விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். உங்களுடைய முக்கியமான விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு, பக்கத்திலே இருக்கின்ற ஆந்திர மாநிலம் கூட ஆந்திராவிலே இருக்கின்ற மாங்காய் மாமர உற்பத்தியாளர்கள் பெருமளவு அங்கேயும் மாமரம் அதிகமாக விவசாயிகள் அதிகம் இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்தவுடன் அந்த அரசு ஒரு ரூபாய் கிலோவுக்கு 4 ரூபாய் இங்கே கூட அரசாங்கமே கொடுத்து அதை ஜூஸ் ஃபேக்டரிக்கு கொடுத்து இன்றைக்கு விவசாயிகளுக்கு ஒரு நிவாரணம் வழங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு கிலோவுக்கு 4 ரூபாய் என்று சொன்னால் இப்பொழுது 5 ரூபாய் மார்க்கெட்டில் இருக்கிறதால் இந்த அந்த அரசாங்கம் 4 ரூபாய் கொடுத்து 9 ரூபாய் 10 ரூபாய்க்கு அதை கொள்முதல் செய்கிறார்கள். ஆக விவசாயம் செய்கின்ற பகுதியில எல்லாம் கணக்கெடுத்து விஏஓக்கள் மூலமாக கணக்கெடுத்து விவசாயிகள் இங்கே மாமரம் பயிர் செய்திருக்கின்ற ஏரியாவை கணக்கெடுத்து அதிலே ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் கிடைக்கின்ற அளவிற்கு அவர்கள் அங்கே நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கி வருகிறார்கள். அதை பார்த்து கூட இந்த அரசு, அது பக்கத்தில் இருக்கின்ற மாநில அரசு எல்லாம் இன்றைக்கு விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக இந்த நிதி ஒதுக்கீடு செய்து காப்பாற்ற நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நமது அரசு, இங்கே இருக்கின்ற கையாலாகாத அரசு, செயல்பாட்டு விவசாயிகளை புறக்கணிக்கின்ற இந்த அரசு இவ்வளவு மக்கள் படுகின்ற துயரத்தை பார்த்து இன்றைக்கு அதை நிவாரணமாக அவர்களுக்கு எந்த ஒரு பைசாவும் சல்லி காசு வழங்கவில்லை. மாறாக இங்கே இன்றைக்கு கூட நமது முதலமைச்சர் அமைச்சர் அரசு அமைச்சர்களும் முதலமைச்சரும் நேற்று கூட ஒரு அறிக்கை வெளியிட்டு ஒரு தகவல் சொல்லி இருக்கிறார்கள். நாங்கள் இங்கே விவசாயிகள் பாதிக்கப்படுவதை அறிந்து அவர்களுக்கு அவர்கள் உற்பத்தி செய்கின்ற மாங்காய்களை ஜூஸ் ஃபேக்டரிகள் கொள்முதல் செய்து கொள்ள வேண்டும் என்று ஜூஸ் ஃபேக்டரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறோம். அவர்களுக்கு வேண்டுகோள் விட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். அவர்கள் முறையாக விவசாயிகள் கொள்முதல் செய்வார்கள் என்று சொல்கிறார். நான் கேட்கின்றேன், விவசாய இங்கே இந்த அரசு நீங்கள் செய்த நடவடிக்கை என்ன? கொள்முதல் செய்கிறார்கள். இங்கே கொள்முதல் செய்கின்ற எல்லா மாங்காய்களையும் விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற அனைத்து மாங்காய்களையும் அந்த ஜூஸ் ஃபேக்டரிகள் வாங்குவதில்லை. குறிப்பாக கல்லாமை காய்களை யாரும் விலை கொடுத்தே வாங்குவதில்லை. 5 ரூபாய்க்கு எடுக்கிறார்கள், வெறும் 5 ரூபாய்க்கு. ஆனால் அங்கே ஆந்திர அரசு 5 ரூபாயோடு இவர்கள் 4 ரூபாய் போட்டு 9 ரூபாய் கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற அரசு வெறும் நாங்கள் கொள்முதல் சொல்லி இருக்கிறோம் என்று வாயிலே தான் சொல்கிறார்களே தவிர ஒரு பைசா கூட இங்கே வழங்கவில்லை. அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? இன்றைக்கு இந்த ஆதார விலையாக மாமர உற்பத்தியாளர்களுக்கு ஒரு 5-10 இன்றைக்கு நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம் விவசாயிகளின் சார்பாக. குறைந்தது 15 கிலோ 15 ரூபாய்க்கு விலை வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் அரசு 10 ரூபாயாவது குறைந்தது அதனை நிவாரணமாக வழங்க வேண்டும். ஒரு கிலோவுக்கு 10 ரூபாய் வழங்கினால் 15 ரூபாய் நமக்கு கிடைக்கும். ஏற்கனவே இருந்த மார்க்கெட்டு இழப்பீடு இல்லாமல், விவசாயிகளுக்கு இழப்பீடு இல்லாமல் அவர்களுக்கு குறைந்தபட்ச விலை கிடைக்கும். ஆகவே இன்றைக்கு அதற்காக ஒரு நிதியை இங்கே ஒதுக்கீடு செய்திருக்க வேண்டும். பைசா கூட ஒதுக்கீடு செய்யாமல் இந்த நிவாரணம் கொடுப்பதற்கு ஒரு நிதியை ஒதுக்கீடு செய்து விஓக்கள் மூலமாக, வேளாண்மை அதிகாரி மூலமாக ஒவ்வொரு விவசாயியும் பயிரிட்டிருக்கின்ற ஏரியாவை கணக்கிட்டு அது ஏக்கருக்கு 25,000 ரூபாய் கிடைக்கின்ற வகையிலே அவருக்கு நிவாரணம் அரசு நிதியாக வழங்க வேண்டும். அதே போல ஆந்திர அரசு வழங்குவதை போல ஆந்திராவிலே கிட்டத்தட்ட ஏக்கருக்கு 20,000 ரூபாய் கிடைக்கிறது. இந்த 4 ரூபாய் விலை என்ற கணக்கிட்டு பார்த்தால் அவர்கள் ஏக்கருக்கு 20,000 ரூபாய் வரை, அவர்கள் 15,000 ரூபாய் வரை அவர்கள் இன்றைக்கு விவசாயிகளுக்கு காம்பன்சேட் நிதி உதவி வழங்குகிறார்கள். அதே போல இங்கேயும் வருகின்ற அவர்கள் 4 ரூபாய் நாம் ரொம்ப அதிகமெல்லாம் கேட்கவில்லை. ஆந்திர அரசு கிலோ ஒன்றுக்கு 4 ரூபாய் அரசு நிவாரணம் வழங்குவதை போல நாம் 5 ரூபாய் தான் கேட்கிறோம். நமக்கு ஒரு 5 ரூபாயை நிவாரண நிதியாக வழங்கினால் இந்த விவசாயிகள் பெரிதும் பயனடைவார். அதற்கு பெருந்து அன்றைக்கு அந்தந்த விவசாயிகள் விவசாயம் செய்திருக்கின்ற பயிர்களை கணக்கிட்டு அவர்களுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் கணக்கிட்டு விஓக்கள் இருக்கிறது. அந்த கணக்கிட்டு அவர்களுக்கு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் நிதி உதவி வழங்க வேண்டும், நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்வோம். பக்கத்து மாநிலத்தில் 20,000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொன்னா ஏறத்தாழ பெறுகின்ற அளவிற்கு கிலோ 4 ரூபாய் கிடைக்கிறது என்று சொன்னால் நாமும் ஏன் நமது அரசும் கொடுக்கக்கூடாது? இங்கே இருக்கின்ற நம்ம ஆந்திரா அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் மாம்பழ விவசாயிகள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த வாழ்வாதாரம், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வகையிலே அவர்களுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இது உங்களுக்காக, மக்களுக்காக, மக்களால் நடத்தப்படுகின்ற நமது மக்கள் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்த அறிவிப்பின்படி உங்களுக்கு விவசாயிகளுக்காக, இந்த நலனுக்காக அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும் இடத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் இவ்வளவு பெரிய பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த விவசாயத்தில் இவர்களுக்கு இதை விட ஆட்சியாளர்களுக்கு விவசாயிகளை காப்பாற்றுவதை தவிர வேறு என்ன பெரிய தலையாய கடமை அவர்களுக்கு இருக்கும்? எங்கு பார்த்தாலும் வீண் ஆடம்பரமும் அதே மாதிரி வீண் விளம்பரமும் வெட்டி விளம்பரமும் செய்து இந்த ஆட்சியை பணத்தை அத்தியாவசிய தேவைகளை விவசாயிகளுக்கு பயனடைகின்ற பயனுள்ள திட்டங்களை அவர்கள் செயல்படுத்துவதே இல்லை. மாறாக இன்றைக்கு விளம்பரத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்கிறார்கள். இதற்கு உதாரணத்திற்கு சொல்கிறேன். இந்த துணை முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் முதலமைச்சருடைய மகன் இருக்காரு. அவருக்கு இந்த கார் ரேஸ், பணக்கார விளையாடுற விளையாட்டு கார் ரேஸ் நடத்துறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவருக்கு. அவர் ஒருவருக்காக இங்கே மாநிலம் முழுவதும் இந்தியாவிலேயே தலைமை சென்னையில கார் ரேஸ், கார் பந்தயத்தை நடத்துகிறார். எவ்வளவு ரூபாய் செலவுல? சர்வதேச செலவுல 100 கோடி ரூபாயை மக்களுடைய வரிப்பணத்தை செலவு செய்து கார் அவர் விட்டு பார்க்கிறார். கார் அந்த கார் ரேஸ் யாரு பார்ப்பா? 100 கோடி ரூபாயை மக்களுடைய வரிப்பணத்தை எப்படி முறையாக செயல்படுவது என்பது கூட தெரியாமல் விளம்பரத்திற்காக வீணடித்து இவ்வளவு நாசப்படுத்துகின்ற இந்த ஆட்சி ஏன் இது விவசாயிகளுக்கு 100 கோடி நிவாரணமாக கொடுக்க முடியாது? இப்படிப்பட்ட ஊதாரித்தனமான திட்டங்களை விளம்பரத்திற்காக செய்யப்படுகின்ற இந்த வீண் திட்டங்களை எல்லாம் குறைத்து விட்டு செலவெல்லாம் குறைத்து விவசாயிகளுக்கு 25,000 ரூபாய் ஏக்கருக்கு நிவாரணம் அல்லது கிலோவுக்கு 5 ரூபாய், ஏற்கனவே 5 ரூபாய் 15 ரூபாய் கிடைக்கின்ற விலை நிர்ணயம் கொள்முதல் செய்து விலை நிர்ணயத்தை செய்து அந்த விலை நிர்ணயத்தை செய்வதை நீங்கள் அரசாங்கமே அதுக்கு அந்த நிதியை வழங்க வேண்டும். பற்றாக்குறை நிதியை வழங்க வேண்டும். 10 15 ரூபாய், இன்னைக்கு 15 ரூபாய் நிர்ணயம் பண்ணா 5 ரூபாய் ஏற்கனவே அந்த மார்க்கெட்ல கிடைக்குது. 10 ரூபாய் கையில இருந்து போட்டு கொடுக்க போறாங்க. அதுதான் இதுதான் இந்த மாதிரி. இப்படி இன்றைக்கு மற்ற மாநில அரசு எல்லாம் இந்த நிதி ஆதாரங்களை அவர்களுக்கு வழங்குகிறார்கள். நமது மாநில அரசு இந்த விவசாயிகள் செத்தால் என்ன, வாழ்ந்தால் என்ன, பிழைத்தால் என்ன, போனால் என்ன, எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன என்பதை போட்டு யார் எக்கேடு கேட்டாலும் எங்களுக்கு வேண்டிய கமிஷன் வர்ற வேலைகளை மட்டும்தான் செய்வோமே தவிர மற்ற எந்த வேலைகளையும் நாங்கள் அதை கவனிக்க மாட்டோம் என்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக மக்கள் விரோத ஆட்சி என்பதை இன்றைக்கு மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அண்ணன் நமது முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களை விட்டால் வேறு நாதியே இல்லை என்ற அளவிற்கு இன்றைக்கு இல்லை உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற அளவில் டெல்டா பகுதியிலே பாதிக்கப்பட்ட போது அவர்களை பாதுகாப்பதற்காக டெல்டா பகுதி விவசாய மண்டலம் என்று அறிவித்து அன்றைக்கு டெல்டா பகுதி விவசாயிகள் எல்லாம் காப்பாற்றியவர் நமது எடப்பாடியார். அதே போலத்தான் மீத்தேன் என்று ஒரு நடுவர் இந்த கேஸ் எடுப்பதற்கு இன்றைக்கு விவசாயிகளுடைய வாழ்வாதார விவசாயத்தை பாதிக்கின்ற மத்திய அரசு அன்று இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கும்போது அனுமதி கொடுத்தார். அதை ரத்து செய்துவிட்டு அந்த பகுதியிலும் மீத்தேனுக்கு தடை விதித்து இன்றைக்கு விவசாயிகளை காப்பாற்றியவர் நமது எடப்பாடியார் அவர்கள். இப்படி எடப்பாடி புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு என்று சொன்னால் உடனே அவர் குரல் கொடுத்து இன்றைக்கு விவசாயிகள் எல்லாம் இன்னைக்கு கிருஷ்ணகிரி பகுதியிலும் சரி, நத்தம் பகுதியிலும் சரி, தென் மாவட்ட விவசாயிகள் எல்லாம் இந்த விவசாயத்தை இந்த மாமரத்தை நம்பி இருக்கின்ற விவசாயிகள் எல்லாம் சொல்லனா துயரத்தில் இருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு அவர் இன்றைக்கு இவருடைய துயர் தீர்ப்பதற்காக நேற்றைக்கு அவர் சொன்னதற்கு பின்புதான் இன்றைக்கு இந்த தூங்கி எழுந்ததை போல இந்த அரசு தூங்கி எந்திரிச்சு எடப்பாடியாரே எதிர்க்கட்சி தலைவரே இந்த பிரச்சனையை கையில் எடுத்துக் கொண்டார், இனி நாம் சும்மா இருக்கக்கூடாது என்பதை தெரிந்து ஏதாவது அவர்களை ஏமாற்ற வேண்டுமே, ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை, ஏதாவது சொல்லி ஏமாற்ற வேண்டுமே என்று நினைத்து அவர்களை நாங்கள் எல்லாம் ஜூஸ் ஃபேக்டரியெல்லாம் அழைத்து விலை கொள்முதல் செய்ய சொல்லி இருக்கிறோம். அது சொல்றது எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு கொள்முதல் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை உள்ள இப்ப அவன் 5 ரூபாய்க்கு தான் கொள்முதல் பண்றாங்க. ஆக அதை செய்கின்ற இவர்கள் முதலமைச்சர் எதற்கு ஒரு வந்து அவர்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகுதோ அந்த விலைக்கு கொள்முதல் செய்கிறார். பற்றாக்குறைக்கு விவசாயிகள் பாதிப்படைகின்ற பற்றாக்குறைக்கு அரசு நிவாரணமாக நிதி வழங்க வேண்டும் தவிர இவர்கள் தனியார்கள் தலையிலே கட்டிவிட்டால் அவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஆகவே தட்டி கழிக்கின்ற வேலை, மக்களை விவசாயிகளை வழக்கம் போல ஏமாற்றுகின்ற வேலையைத்தான் இந்த அரசு திறம்பட செய்து கொண்டிருக்கிறதே தவிர இந்த அரசில் உள்ளதாவது ஏதாவது விவசாயிகள் எல்லாம் விவசாய அமைச்சர்களும் பெரும்பாலும் விவசாயிகள் தான். விவசாயிகளுடைய துயரத்தை அறிந்து அவர்களாவது இந்த முதலமைச்சருக்கு எடுத்து சொல்லி, ஏன் உங்களுக்கு விவசாயத்தை பற்றி எதுவும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, உங்க துணை உங்க மகனுக்கு எதுவும் தெரியாது, எங்கள் மாதிரி விவசாயிகள் எல்லாத்தையும் கேட்டு அவங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்கு, என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறது என்பதை கேட்டு அவர்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுங்க என்று இவர்களாவது ஆலோசனை சொல்லியிருக்க வேண்டும். அவர்களுக்கு அதுவும் அவர்களுக்கு அதையும் செய்யவில்லை. அதே போல இன்னொரு விவசாயிகளுக்கு இருக்க பிரச்சனை GST. இன்றைக்கு முதல்லாம் நாங்கள்லாம் விவசாய மாமர விவசாயி என்று முதலிலே சொல்கிறேன். இதற்கு முன்பெல்லாம் மாவட்டம் 2 மருந்து அடிப்போம். மாமரத்துக்கு ஒன்று பூ பூக்கிறதுக்கு முன்னால ஒண்ணு, பூ பூத்ததுக்கு பின்னால அந்த பூவுக்கு பின்னாலே ஒரு மருந்து. ஆனால் இன்றைக்கு படிப்படியாக நோய்களும் பூச்சிக்கொல்லி மருந்து இதுகளும் அதிகரித்து விட்டதால் இன்றைக்கு வருஷத்திற்கு 6 மருந்து முதல் 8 மருந்து அடிக்க வேண்டியிருக்கு. 8 மருந்து 2 மருந்து அடித்த இடத்துல இன்றைக்கு 8 மருந்து 6 மருந்து 7 மருந்து 8 மருந்து வரை அடிக்கின்ற பொழுது எவ்வளவு செலவாகும், எத்தனை மடங்கு செலவாகும். ஆக இடுபொருள் செலவுகளும் அதிகரித்து விட்டது. பற்றாக்குறையாக இந்த மருந்து அடிக்கின்ற விவசாயிகள் அடிக்கின்ற மருந்துக்கு 18% GST வரி. GST வரி 18% இருந்தால் இன்றைக்கு அதையெல்லாம் விவசாயிகளுக்காக அந்த 18% இடுபொருள் வரி உரத்திற்கு 5% போடுகிறார்கள், அதை விட போட்டுவிட்டு போடும். ஆனால் இங்கே GSTயை இந்த 18% GST என்பதை குறைந்தபட்சம் ஒரு இந்த 5% அளவிற்கு குறைந்தபட்ச வரியாக விதிக்க வேண்டும். 18% இந்த வரி அந்த சுமையோடு இந்த சுமையும் சேர்ந்து கொள்கிறது. இங்கே மாங்காய் எடுக்கின்ற கூலி, அதே போல பராமரிப்பு கூலி, இங்கே விவசாயிகளுக்கு மருந்து அடிக்கிற கூலி, மருந்து விலை ஒரு முறைக்கு 10 முறை அடிக்க, 8 முறை 9 முறை அடிக்க வேண்டியிருக்கிறது. ஒன்றுக்கு பல மடங்கு இங்கே செலவு செய்கின்றவர்கள் செலவு செய்கின்ற தொகைக்கு கூட இன்றைக்கு அதிலே வருவாய் வருவதில்லை. ஆகவேதான் பார்த்தார்கள் இந்த விவசாயி இந்த ஒன்றும் சொல்ல அரசு ஏதாவது செய்யும் என்று எதிர்பார்த்தார்கள், செய்யவில்லை. ஒன்று தொடர்ந்து விவசாயம் சொன்னா தூக்கு தூக்கு போட்டு சாகுறத தவிர வேற வழி இல்லை. அந்த அளவு அப்படி ஒரு அவலம் இல்லை. அல்லது அந்த மரங்களை வெட்ட வேண்டும்.